ஐயா வணக்கம். இந்த அன்பின் கரங்கள் மூலியமா நான் இங்கே 3 வேளை நல்லபடியாக சாப்பிட்றேன். ஐயா வந்து கொரோனா காலத்துலேருந்து எனக்கு எடுத்துன்னு வந்து கொடுக்குறாரு. இந்த கிறிஸ்மஸுக்கு கூட எங்களுக்கு சாப்பாடு, துணிமணி, காசு அனைத்தையும் எங்களுக்கு கொடுத்துக்கிறாரு. உங்களுடைய அன்பின் கரங்கள்னால நாங்கள் எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து ரொம்ப பேர் இது பண்ணுறாங்க. அவர் பின்னாடி எனக்கு என்ன முன்னாடி அவர் என்ன பழக்கம்னா, கொரோனா காலத்துலேருந்து 3 வேளை சாப்பாடு சுட சுட படுத்து தூங்கினே இருப்பேன். அந்த நேரத்தை கூட எழுப்பி சாப்பாடு காசு எல்லாம் கொடுத்துட்டு பார்த்துங்க, உடம்பு பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போவார். ஒரு நாள் கூட மழை காற்றுன்னு கூட இல்லாமல் எனக்கு கொடுத்த உங்கள் உதவி உள்ளங்களுக்கு எனக்கு நன்றி சொல்லி, மீண்டும் இந்த மாதிரி இன்னும் எங்களை மாதிரி இல்லாதவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவருக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சரியா, கண்டிப்பா பண்றேன். அதாவது இவர் முக்கியமா என்ன அப்படின்னா, 2.5 வருஷத்துக்கு மேல கொரோனா காலத்துல இருந்து அவரோட பழக்கம். கொரோனா காலத்துல 3 வேளை சாப்பாடு அவருக்கு மட்டும் இல்ல, நூற்றுக்கணக்கான பேருக்கு கொடுத்துருப்போம். அப்ப வந்து எல்லாருமே இவர் வந்து எங்களுக்கு உதவி செய்வார். இவரும் ஆதரவு இல்லாம இந்த பஸ் ஸ்டாண்ட்ல அந்த மாதிரி தான் படுத்துட்டு இருக்கிறாரு, உதவி செய்வார். ஸோ இன்னைக்கு வரைக்கும் தொடர்ச்சியா அவருக்கு உதவிகளை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். அதுக்காக நீங்க கொடுக்குற அந்த உதவிகள் மூலமா தான் இந்த மாதிரி நிறைய பேருக்கு நம்ம உதவிகளை செஞ்சுட்டு இருக்கோம். அவங்களுக்கு துணி நம்ம கொடுப்போம். அதுக்கு பிற்பாடு சின்ன சின்ன உதவிகள், பண உதவிகள் எதுக்காக அப்படின்னு சொன்னா, அவங்க எங்கேயாவது போறாங்க, ஏதாவது ஒரு சின்ன தேவைகள் ஏற்படும், பார்த்தா வாங்கி சாப்பிடுறதுக்காக, குளிக்கிறதுக்காக, பாத்ரூம் ஏதாவது போறதுக்காக அங்க போனாங்கன்னா பப்ளிக் டாய்லெட்ல 5 rupees அந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து கொடுத்து அவருக்கு ஹெல்ப் பண்றோம். ஐயா, இப்போ உங்களுக்கு என்ன தேவை, என்ன உங்களுக்கு என்ன செய்யணும்?
இப்போ நீங்கள் என்னுடைய அடிப்படை வசதியை வந்து சாப்பாடு ஒரு அது நீங்கள் கொடுத்துறீங்க. ஆனால் ஐயா மூலியமாக எனக்கு போய் குளிக்க கொள்ள ட்ரெஸ்ஸு மாற்றுறதுக்கு மட்டும் ஐயா உதவி பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு என்னுடைய வேண்டுகோள்.
குளிக்கிறதுக்கு
எல்லாத்துக்கும் போனால் எப்படியோ ஒரு 50 ரூபாய் ஆகிடும் ஐயா குளிக்க கொள்ள. ரெண்டாவது என்னுடைய இந்த முகம் ரொம்ப எனக்கு அசிங்கமாக இருக்கிறதுனால நைட்டில் வந்து போலீஸ்காரங்க யார் ஏதுன்னு கேட்குறாங்க, எங்கன்னா அப்படி போங்கன்றாங்க. என்னை யாரும் இங்கே நைட்டில் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது.
சரி, உங்களுக்கு இப்ப என்ன பண்ணணும்? ட்ரிம்மிங்.
எனக்கு வந்து சேவ் மொத்தமாக எடுத்துட்டு முடி வெட்டிட்டு உங்களுடைய
அதாவது அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அவருடைய அந்த தாடியை ஃபுல்லா எடுக்கணும், எனக்கு எடுத்துட்டு முடியெல்லாம் கட் பண்ணிட்டு நல்லா நீட் ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ நம்ம இப்போ அவரை கூட்டிட்டு போக போறோம்.
அவன்.
கூட்டிட்டு போயிட்டு அவருக்கு அவர் என்ன ரிக்வஸ்ட் பண்ணாரோ அதை நம்ம செய்ய போறோம். செஞ்சுட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்றேன். Thank you.
இல்லை உணர்ந்தேனையா, உந்தனின் மாறா அன்பை மறவேனையா. நீரின்றி வாழ்வே இல்லை உணர்ந்தேனையா, உந்தனின் மாறா அன்பை மறவேனையா. துதி உமக்கே, கனம் உமக்கே, புகழும் மேன்மையும் ஒருவருக்கே. துதி உமக்கே, கனம் உமக்கே.
இப்போ நம்ம புறப்படுறோம். நான் இருக்கிற வண்டியில என்னோட பிரதர் டெல்சன் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அன்பு சகோதரர் இருக்கிறாரு. அவரை நம்ம கூட்டிட்டு போக போறோம். இப்போ
நாங்கள் பாவிகளாய் இருக்கும் பொழுதே எங்களுக்காய் ஜீவன் கொடுக்கும்படியா துரோகிகளாய் இருந்த எங்களை தேடி வந்தவரே, நன்மையை எதிர்பார்த்து உதவுகிற இந்த உலகத்தில் எங்களை நேசிக்கும்படியாய் வந்த கிருபாதார பலியே, என் மனம் ஆழம் என்ன நீரறிவீர், என் மன விருப்பங்கள் பார்த்து கொள்வீர். என் மனம் ஆழம் என்ன நீர் அறிவீர், என் மன விருப்பங்கள் பார்த்து கொள்வீர். ஊழிய பாதைகளில் உடன்
இப்போ நம்ம சகோதரருக்கு ஹேர் கட் ஃபுல் ஷேவ் பண்ணியாச்சு. எப்படி இருக்கிறாரு பாருங்க. ஸோ அட்டகாசமா இருக்கிறார். இப்போ வந்து அவரை நம்ம வந்து குளிக்கிறதுக்காக கூட்டிட்டு போறோம்.
சோர்ந்து போய் அமர்ந்திருக்கிறவர் ஒவ்வொருவரும் ஊழியரையும் நீர் ஆண்டவர்
ஒரு பாத்ரூம், பப்ளிக் டாய்லெட் அவர் குளிப்பாட்டணும் அவங்களுக்கு. அடுத்ததாக இப்போ வந்து நம்ம ஒரு பப்ளிக் டாய்லெட்டை கண்டுபிடிச்சி அந்த இடத்துல வந்திருக்கிறோம். ஸோ இப்போ இந்த பப்ளிக் டாய்லெட்ல தான் அவரை வந்து தண்ணி கொஞ்சம் வசதிகள்லாம் இருக்குதுன்னு சொல்லி நான் கேட்டுக்கிட்டேன். ஸோ இப்போ அவரை நம்ம குளிக்கிறதுக்காக இங்க நம்ம அனுப்புறோம்.
புகழும் மேன்மையும் ஒருவருக்கே, துதி உமக்கே,
அவரு முடியெல்லாம் வெட்டி ஷேவ் பண்ணதுக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. ஸோ இப்போ குளிக்க போறாரு.
புகழும்
சோப்பெல்லாம் வாங்கி கொடுத்து ஷாம்பெல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறோம்.
ஒருவருக்கே,
வரும்போது அவர் எப்படி இருக்கிறாருன்னு பாருங்க நீங்க. என்னை பொறுத்தவரை ஊழியம் என்பது நான் ஆரம்பத்திலிருந்து இந்த பாலிசி நான் கடைபிடிக்கிறேன். ஊழியத்துல 1 day preaching, 6 days demonstrating. அதாவது நம்ம பிரசங்கம் ஒரு நாள் செய்கிறோம், மற்ற 6 நாட்களும் நம்ம என்ன பிரசங்கித்தோமோ அதை வந்து நம்ம வந்து செய்கை மூலமா காட்டுறது தான் என்னுடைய பாலிசி. ஸோ பிரசங்கித்தது மாத்திரமல்ல, களத்துல இறங்கி இது மேல தேவைப்படுறவர்களுக்கு நம்ம உதவிகளை செய்யும் போது அது நிச்சயமா அவர்களுக்கு ஆண்டவருடைய அன்பு வந்து அவங்களுக்கு வெளிப்படுத்தும். அதன் மூலமா தான் இந்த காரியங்களை நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். இப்ப கூட இவர் வந்து நம்ம வெளியே வரும்போது நம்ம பார்க்கலாம்.
புகழ்ச்சியுமாய் வைக்கிறவரே, நன்மைகளை எதிர்பார்த்து உதவுகிற இந்த உலகத்தில் எந்த நன்மையும் எதிர்பாராம எனக்காக உம்முடைய ஜீவனையே தந்தீரே.
<laughs> பாருங்க, ரொம்ப நீட்டா குளிச்சுட்டு சந்தோஷமா வர்றாரு. ரொம்ப ஒரு மன நிறைவு கொடுக்குது எனக்கு.
நீர் எத்தனை நல்லவர் ஆண்டவரே, எத்தனை நல்லவர் ஆண்டவரே.
ஐயா, எப்படி ஃபீல் பண்றீங்க? எப்படி இருக்குது உங்களுக்கு?
வந்து ரொம்ப என்னன்னு சொல்றதுக்கு வார்த்தை இல்லை, அந்த அளவு ஃபீலிங்கு, அந்த அளவு இருக்கு.
உமக்கே புகழ், உமக்கே
ஓகே ஓகே, சந்தோஷம்.
ஐயாவுடைய அண்ணன் எனக்கு கூட இருந்து எல்லாம் ஹெல்ப் பண்றது மூலியமா நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி.
Okay okay okay, thank you. எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஸோ ஒரு குளிச்சுட்டு வந்து அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷா ஆள் டோட்டலா மாறிட்டாரு. ஒரு மனிதனுடைய இருதயத்திலையும் அவனுடைய வெளிப்புறத்திலையும் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணணும்னா நம்மளுடைய இந்த ஊழியத்துடைய பிரதான நோக்கம் ஒரு மனிதனுடைய உள்புறத்திலையும் வெளிப்புறத்திலையும் ஒரு மாற்றம் கொண்டு வரணும், அதுதான்.
என்னை நினைத்து
So thank you so much. அடுத்து அவருக்கு சாப்பாடை வாங்கி கொடுத்து நம்ம அனுப்ப போறோம்.
எண்ணெயினால் அபிஷேகம்
அடுத்து இது போல தொடர்ந்து நம்ம அநேகருக்கு இந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கோம். ஜெபியுங்கள், உதவுங்கள். Thank you, God bless you.
என்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்கிறவரே, நன்மைகளை எதிர்பார்த்து உதவுகிற இந்த உலகத்தில் எந்த நன்மையும் எதிர்பாராமல் எனக்காக உம்முடைய ஜீவனையே தந்தீரே.
So இப்போ நம்ம அவரை எந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு போனோமோ அங்கேயே நம்ம இறக்கி விட்டுட்டோம். சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு ஐயா வரேன்.
நீர் எத்தனை நல்லவர் ஆண்டவரே, நீர் எத்தனை நல்லவர் ஆண்டவரே. உமக்கே புகழ், உமக்கே துதி, உமக்கே துதி.